கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகண்டு விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் இருந்து விலகி விரயஸ்தானமாகிய 12இல் நுழைகிறாருங்க. பொதுவாகவே முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிக சிரமம் ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடங்களிலும் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதே வேளையில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று சிரமம் ஏற்படுத்தக்கூடிய இடத்திற்கு செல்வது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் உறுதியாகவே விரயஸ்தானமாகிய 12இல் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் அங்கு வலம் வருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே விரயஸ்தானத்தில் சூரியனும் சென்று குரு மற்றும் புதனுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம், மூன்று கிரகநிலைகள் விரயஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த தருணம் நிறைவாகவே பல்வேறு வகையில நல்ல பல சுப நிகழ்வுகளும் சுப விரயங்களும் நிறைவாக கிடைப்பதோடு அலைச்சல் சிரமத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களில் அதீதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாகிறது. ஏனென்றால் இயற்கை சுபகிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் இருக்கும் போது இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதனும் இணைந்திருக்கிறார். எனவே இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் அனைத்தும் முதலீடுகளாகவும் நல்ல எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களாகவும் நிச்சயமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது நெருக்கடி சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். ஏனென்றால் சந்திரனின் பார்வையில் குரு பகவான் நட்பு கிரகமாக இருக்கிறார், சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது புதனும் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் இந்த மூன்று கிரகங்களுமே நட்பு கிரகங்களாக இருக்கின்றன.
குருவின் பார்வையிலும் சூரியனின் பார்வையிலும் சந்திரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் மட்டும் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். இப்படி கிரகநிலைகளின் பார்வை இருக்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகநிலைகளும் ஒன்றாக விரயத்தை வெளிப்படுத்துவதால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சற்று விரயத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அந்த விரயங்கள் அத்தனையையும் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அலைச்சல் சிரமத்தை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உறுதியாக கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சூரியன். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார், தனாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் மிக வலுவாக விரயத்தில் அமர்ந்து ரூண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்ப்பதால் மறைமுக பிரச்சனைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள், பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை தவிடுபடியாகும். இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியன் மற்றும் குரு பகவான் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு மிகுந்த பசி ஏற்படுகிறது. உடனே அவர் பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அருகாமையில் இருக்கக்கூடிய உணவகம் ஒன்றிற்குள் செல்கிறார். அங்கு சென்று இருக்கையில் அமர்ந்து தனது சட்டை பைகளை பார்க்கிறார். அங்கு பைகளில் உணவு இல்லை, உணவு இல்லை, உணவு வாங்குவதற்காக பைகளில் பணம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறார். எனவே உணவு வாங்க முடியாது என்பதை உணர்ந்த அந்த நபர் அந்த உணவகத்தை விட்டு வெளியே வருகிறாருங்க. என்ன செய்வது என்று தெரியாமல் சாலையில் ஓரம் அப்படியே நடந்து செல்கிறார். அவர் மிகுந்த களைப்பை அடைவதோடு மட்டுமல்லாது அந்த இடத்திலேயே அமர்ந்து விடுகிறாருங்க. அப்படி அமர்ந்த அந்த நபருக்கு அந்த சாலையில் பயணித்து கொண்டிருந்தவர்கள் பேசிய வார்த்தைகள் இனிமையாக அமைந்தது. ஏனென்றால் அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்ற வார்த்தைகள் அவருடைய செவிக்கு எட்டியதும் அவர் இருந்த களைப்பு அத்தனையையும் நீக்கிவிட்டு புத்துணர்ச்சியுடன் எழுந்து அந்த கோவிலை நோக்கி விரைகிறாருங்க. அங்கு சென்று பார்க்கும்போது அவருக்கு சற்று வருத்தம். ஏனென்றால் மிக நீண்ட வரிசையில் உணவுக்காக பலர் காத்திருக்கின்றனர். இருந்தாலும் பொறுமையுடன் அந்த வரிசையில் வந்து நின்று நிதானமாக வருகிறார். உணவு கோப்பைக்கு அருகாமையில் வரும்போது அந்த சட்டியை பார்க்கிறார். உணவு கொஞ்சம்தான் இருக்கிறது, நமக்கு கிடைக்குமா என்ற அச்சம் வேறு அவரை சூழ்கிறது. நாம் போகும்போது சரியாக உணவு தீர்ந்துவிட போகிறது என்று எண்ணி கவலையுடன் இருக்கிறார். ஆனால் அவருக்கு உணவு கிடைக்கிறது. அந்த உணவை பெற்றவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய பசி தீர்க்க வழி கிடைத்து விட்டது என்று ஆனந்தத்துடன் அங்கிருந்து நகர்ந்து அருகாமையில் உள்ள மரத்தடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று செல்கிறாருங்க. அப்போது இவரை பின்தொடர்ந்து வந்த இன்னொருவர் உணவு பெற்றுக்கொண்டு அங்கிருந்து இவரை பின்தொடர்ந்து அதே மரத்தடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று வருகிறார். அப்படி வரும்போது வழியில் இருந்த ஒரு சிறிய கல்லின் மீது காலை வைத்து அந்த கல்லினால் கால் இடறுகிறது. எனவே தடுமாற்றம் அடைந்து முன்னால் சென்ற அந்த நபரின் மீது விழுகிறாருங்க. அப்படி விழுந்தவுடன் இவர் கையில் இருந்த உணவும் கொட்டி விடுகிறது. பசியில் இருந்தவர் கையில் இருந்த உணவும் கொட்டி விடுகிறது. உடனடியாக பசியில் இருந்தவருக்கு மிகுந்த கோபம் வருகிறது. தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அங்கு அவரை கடுமையாக திட்டுகிறார். உணவு என்ன பண்ணுவது என்று தெரியாத கலக்கத்தோடு அவரை திட்டி தீர்க்கிறாருங்க. திட்டி தீர்த்து விட்டு உணவை பார்க்கும்போது தீர்ந்து விடுகிறது. மேலும் அவருக்கு கோபம் வந்து திட்டுகிறார். ஆனால் அந்த உணவு தீர்ந்தவுடன் மற்றொரு மிகப்பெரிய சட்டியிலிருந்து அன்னதானத்திற்கு வழங்குவதற்காக உணவு எடுத்து வருகிறார்கள். அதை பார்த்தவுடன் மிகுந்த ஆனந்தத்தோடு சென்று தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் உணவு வாங்கி அந்த இடத்தில் சாப்பிடுகிறாருங்க. இந்த இடத்தில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய பிரச்சனை விலகியது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பசியில் இருந்த அந்த நபர் உணவு வாங்கி கொண்டு அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி செல்லலாம் என்று நகர்ந்து கொண்டிருக்கும் போது அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு பருந்து ஒன்று தன்னுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கிறது. அந்த பாம்பு அந்த கழுகிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று அந்த நோக்கி எதிர்த்து தன்னுடைய விஷத்தை கக்கி தாக்குதலில் ஈடுபடுகிறது. அப்படி விஷத்தை கக்கும் போதுதான் சில துளிகள் இவருடைய தட்டில் விழுந்திருக்கும். அந்த தான் அவர் சாப்பிட்டிருப்பார். எனவேதான் அந்த தட்டானது பின்னால் வந்த நபரால் தட்டிவிடப்பட்டது. அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது போன்றுதான் கடகராசிக்காரர்களுடைய வாழ்விலும் மிக பெரிய அளவிலான எதிர்பாராத பல சிரமங்களை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கி விடுகின்றன. ராசியின் அதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள். எனவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு பல சிரமங்கள் விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உயர்ந்த இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் உயர்ந்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட துணிச்சலுடனும் சிறப்பாகவும் எதிர்கொண்டு மிக சாதாரண முறையில் தீர்வு காண்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை மறந்து இந்த தருணத்தில் எது சரியான பாதை என்று அதை நிர்ணயம் செய்து அதை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகுந்த எதிர்பார்ப்புடன் மிக பெரிய வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நீண்ட அலைச்சலுக்கு பிறகு அந்த வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் டைம் டு லீட் என்று சொல்லக்கூடிய வகையில் தலைமை பொறுப்பை ஏற்பதும் பொறுப்புடன் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சற்று அதீதமாக தனாதிபதியான சூரியன் மற்றும் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். நீண்ட காலமாக ஆரோக்கிய தொல்லையில் சிக்கி தவித்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்களை கண்கூடாக காணக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் இருந்த கவலைகளை நீக்கி நல்ல லாபத்தையும் நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய சூழலையும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணி ரீதியான தடை தாமதங்கள், சிக்கல்கள், வில்லங்கங்கள் அனைத்துமே விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை பிறக்குங்க. நல்லபடியாக வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதால் புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் உறுதியாகவே பல பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.
சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயம் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சந்திக்க முடியும். மேலும் உங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவி செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான சிரமம் விலகுவதோடு நல்ல முன்னேற்றம் நிறைவாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.